ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன பார்க்க போறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேயே எழுந்திரிச்ச உடனே டீ வைக்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா டீயை தொட்டு அந்த மில்கி பிஸ்கட் எடுத்து தொட்டு சாப்பிடும்போது அப்படி இருக்கும். மேர் மேரிகோல்டு தொட்டு சாப்பிடும் மாதிரி கூட அப்படி இருக்காது. அந்த மில்கி பிஸ்கட் டேஸ்ட்டு வேற லெவலாக இருக்கும். அதுக்கு ரெடியாகவே சக்கரை போட்டு வச்சுட்டேன். ரெண்டு நான் எங்கள் அம்மா குடிக்கிறதுக்கு ரெண்டு டம்ளர் ஒரு வடிகட்டி. இதை பார்த்தீங்கன்னா பால் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கிடுச்சு. பால் பொங்கிடுச்சுமா. இப்போ டீ இப்போ டீ தூள் போடணும். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் வந்து பார்த்தீங்கன்னா டீ டப்பா நான் வந்து அப்படியே போட மாட்டேன், எனக்கு அளவு தெரியாது. நான் தான் டெய்லியுமே டீ வைப்பேன். ஐயோ, ரெண்டு ஸ்பூன், ஒன்று ரெண்டு. இதை வந்து பார்த்தீங்கன்னா என்னோட டம்ளர். இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூடி மூடி இருக்கும்ல, இதுக்கு மேலே ஒரு மூடியாட்டம் கொடுத்துருப்பாங்க. நம்ம எங்கே வேணாலும் இதுக்குள்ளார ஏதாச்சும் ஊற்றிட்டு போகலாம். இப்போ வந்து இதை டீயை சுடு சுடு ஊற்றுறோம் கூட இங்கெல்லாம் சூடே ஆகாது. அடியில் உரிச்சாலும் சூடாகாது. அப்படிப்பட்ட டம்ளர் இது. இதோட குவாலிட்டி அப்படிதான். டீ பொங்கு அது கலருக்கு மாறிட்டு இருக்கும். அதோட கலருக்கு மாற ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இதுக்கு மேலே இந்த கலருக்கு மேலே போச்சுன்னா டேஸ்ட்டே வர வரன்னு இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பிடிக்காது. இப்போ டீ ஆயிடுச்சு. டீ அவ்வளோதான், நம்மளோட டீ ரெடி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டீ குடிக்கலாம்.